சஷ்டி திதியின் போது ஒரு துண்டு சுக்கு வைத்து முருகரை இப்படி வழிபட பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வழிபாடு செய்யும் நேரம் சஷ்டி திதி இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் முருகர் படத்திற்கு முன்பாக முதலில் தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். இந்த தீபம் ஆறு தீபமாகவோ வெற்றிலை தீபமாகவோ ஏற்றினால் மிகவும் சிறந்தது. அப்படி நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவதாக இருந்தால் முருகனுக்கு உகந்த சட்கோண கோலமிட்டு அதன் மேல் வெற்றிலையை வைத்து ஏற்றுங்கள். அதன் பிறகு முருகனுக்கு உகந்த செவ்வரளி மாலையை சூட்டுங்கள். நெய்வேதியமாக தினை மாவு கலந்து வையுங்கள். அடுத்து ஒரு துண்டு சுக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்து ஒரு மஞ்சள் நிற கயிறு எடுத்துக்கொண்டு இந்த சுக்கேந்த மஞ்சள் கயிறு கொண்டு நன்றாக அதை காப்பு போல கட்டி விடுங்கள். இப்போது உங்கள் கைகளில் வைத்து நன்றாக இருக்க மூடிக்கொண்டு முருகரை மனதார நினைத்து உங்களுடைய பணப்பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று ஓம் சரவண பவ என்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். அதன் பிறகு கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜையை நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியத்தை வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் பகிர்ந்து உண்ணுங்கள். இந்த சுக்கானது குறைந்தது ஒரு மணி நேரம் வரை முருகரின் படத்தின் அருகில் வைத்து விடுங்கள். அதன் பிறகு இந்த சுக்கை நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள்.